அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு வந்து நம்ம மார்க்கெட் எப்படி போயிருக்கு அப்படின்ற நிலவரத்தை கேட்கலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல்ல செபி ரூல்ஸ் பிரகாரம் நம்ம ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறது இல்ல. நீங்க எப்பவுமே முதலீடு பண்றதுக்கு முன்னாடி உங்களோட அட்வைசர் கிட்ட கேட்டுட்டு முதலீடு பண்ணுங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு மார்க்கெட் வந்து கொஞ்சம் பாசிட்டிவா ஏறிடுச்சு. ஸோ அப்படியே இறங்கிக்கிட்டே வந்தது. இன்னைக்கு கொஞ்சம் இதுவா ஏறி இருக்கு. பட் ஆனால் அந்த 26,000 வந்து டச் பண்ணாம தான் அப்படியே தடுத்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு என்ன நடந்திருக்கு மார்க்கெட்ல அப்படின்றத சொல்லுங்க சார்.
கண்டிப்பா. பொதுவாகவே குளோபல் மார்க்கெட்டோட சினாரியோ வந்து நம்ம மார்க்கெட்ல எதிரொலிக்கும் சொல்லிக்கிட்டே இருப்பேன் அப்பப்போ. ஏன்னா நம்ம பேசும்போதும் மார்க்கெட்டை வாட்ச் பண்ணும்போதும் இந்த பாயிண்ட் நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ நேற்று முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லும்போது அமெரிக்காவுடைய மத்திய வங்கியான ஃபெடரல் ரிசர்வ் 25 பேசிஸ் புள்ளிகள் வந்து வட்டி விகிதத்தை குறைச்சிருக்கிறாங்க. இதான் வந்து இப்போதைக்கு முக்கியமான ஒரு ஃபேக்டர். அது வந்து யூஎஸ் மார்க்கெட்டை கணிசமான அளவுக்கு உயர்த்திருக்கிறத பார்த்தோம். Dow Jones, S&P 500, then we have Nasdaq எல்லாமே நேற்றுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு டெரிட்டரியில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு வலிமையான ஏற்றமும் கூட. ஸோ அதன் அடிப்படையில் இன்னைக்கு அப்படின்னு சொல்லும்போது காலையில் சந்தை துவங்கும் போது அப்படி கொஞ்சம் நிதானமாக துவங்கினாலும் கூட அதன் பிறகு படிப்படிப்படியாக அது உயர ஆரம்பித்து நம்ம பார்த்தோம். உயர்ந்து ஓரளவுக்கு ஒரு டீசென்டான ஒரு ஏற்றம் 140 புள்ளிகள் என்ற அளவுக்கு நிஃப்டி மேல் நோக்கி ஏறி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி சென்செக்ஸும் ஒரு வலிமையான ஒரு ஏற்றத்தை கொடுத்து கிட்டத்தட்ட 426 புள்ளிகள் ஏறி ஒரு வலிமையான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ இந்த நிலைமை அப்படின்றது முக்கியமாக வந்து நம்மளுடைய ரூபாயினுடைய மதிப்பு டாலருக்கு எதிராக இன்னும் வீக் ஆகிட்டு தான் இருக்கு. இது நமக்கு ஒரு நெகட்டிவ் ஃபேக்டர் இருந்தாலும் இந்த நெகட்டிவ் ஃபேக்டரை தாண்டி சந்தையானது கொஞ்சம் வலுவாக தான் இருக்குது. அதே சமயம் இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கும் உள்ள அந்த டேரிஃப் பேச்சுவார்த்தையில ஒரு பெரிய எதிர்பார்ப்பை இப்போது உருவாக்கி இருக்கிறது. அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய அந்த டெலிகேஷன்ஸ் இந்த பேச்சுவார்த்தையில அடுத்த கட்டமா இதை மேல் நோக்கி நகர்த்துவாங்க அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பும் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் கூட எஃப்ஐஎஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்நிய நிதி நிறுவனங்கள் தொடர்ந்து நம் சந்தையில வித்துட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கிறோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16,000 கோடிக்கு மேல அவங்க தொடர்ந்து வித்துட்டு இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் மார்க்கெட்டு தாங்கி பிடிப்பதற்கான முக்கியமான காரணங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் DIIs வந்து அதை விட 2 மடங்கு 32,000 கோடிக்கு மேல வாங்கி இருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். ஸோ இது வந்து சந்தைக்கு வந்து எஃப்ஐஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம ஒரு பாதகமான சூழலாக இருந்தாலும் கூட டிஐஎஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது வந்து ஒரு சாதகமாக தான் வச்சிருக்கிறாங்க அப்படின்றது முக்கியமான விஷயம். அடுத்து நிறைய ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனும் நடந்துகிட்டே வர்றதை நம்ம பார்க்குறோம். குறிப்பாக யுக்ரைன் ரஷ்யா வார்க்கு ரிலேட்டடான ஒரு பீஸ் பிளான் அப்படின்றத அமெரிக்கா போட்டுட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பட் அதுக்கு சரியான வரவேற்பு இது வரைக்கும் உக்ரைன்லேருந்து வரவில்லை. அதே மாதிரி யூரோப்பியன் அலைஸ் எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, இல்லை இது சரி வராது, நாங்கள் இன்னும் கொஞ்சம் மாற்றி கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க ஒரு வேற பிளானிங் எடுத்து கொடுத்துருக்காங்க. இது எதில் போய் முடியும் அப்படின்றது தெரியாது. இருந்தாலும் இப்போதைக்கு பாசிட்டிவ் சைடு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அமெரிக்காவுடைய மத்திய வங்கி வட்டி விகிதத்தை குறைத்த காரணத்தினால இந்தியாவிலும் வரக்கூடிய கூட்டத்தொடரில் கண்டிப்பாக இந்தியாவும் வட்டி விகிதத்தை வந்து குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பும் இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த வட்டி விகித குறைப்பு என்பது டாலரை கொஞ்சம் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டை கொஞ்சம் வீக் ஆக்கும் அப்படின்றதான் இன்னொரு கோணம். ஒருவேளை டாலருடைய மதிப்பு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் குறைந்தால் அது வந்து யாருக்கு சாதகம் அப்படின்னு பார்க்கும், உடனடியாக மெட்டல் துறைக்கு ஒரு சாதகம் அப்படி பார்க்கப்படுகிறோம். இப்போ டாலர் சீப்பாக இருந்தது அப்படின்னா இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் வாங்கக்கூடிய முக்கியமான பொருட்களுடைய விலைகளும் நமக்கு வந்து குறைவாக இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஸோ அந்த வகையில் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வலிமையான ஒரு ஏற்றத்தை இந்த கரன்சி ஃப்ளக்சுவேஷனால மெட்டல் துறை கொடுப்பதாகவும் நம்ம எடுத்துக்கலாம். நிஃப்டியில் சொல்றதா இருந்தால் இப்போதைக்கு அந்த 25,800 கீழே 750 to 800 அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த எல்லை தான் மிக முக்கியமான ஆதரவு எல்லையாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த எல்லை அப்படின்றது ஒரு வேளை உடைக்கப்பட்டால் 400லேருந்து 500 புள்ளிகள் அடுத்த கட்ட இறக்கம் வருவதற்கான வாய்ப்பும் இருப்பதாக பார்க்கிறோம். அதே மாதிரி மேலே போகும்போது அது அப்படியே மேலே தொடர்ந்து மேலே ஏறிடுமா அப்படின்னா இல்லை, ஒவ்வொரு ஏற்றத்திலும் அதிகமான செல்லிங் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் செல்லிங் ப்ரெஷர் இருக்கிறதையே நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த வகையில் இந்த ஏற்றம் அப்படின்றது கொஞ்சம் தம் பிடிச்சி தான் மேலே தாண்டி ஆகணும் அந்த 26,000 தாண்டறதுக்கு. ஒருவேளை அப்படி ஒரு தாண்டுதல் நிகழ்ந்தால் டக்குன்னு ஒரு 200லேருந்து 250 புள்ளிகள் மேல் நோக்கி நகரலாம். ஒரு சரியான ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இப்போதைக்கு 26,200 அப்படின்றது மிக முக்கியமான ஒரு தடை நிலையாக இருக்கிறது நம்ம பார்க்குறோம். அதனால் இந்த ஏற்றங்கள் எல்லாம் 26,200 விற்பனையாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படின்றதை இப்போ நம்ம நினைவுற்றோம். ஆக ஒட்டுமொத்தமாக சந்தையானது இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் பிராட் மார்க்கெட் ஏறுமுகமாக இருந்தது. அதாவது நிஃப்டி 100, 200, 500 அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் அந்த பிராட் இண்டஸ்ட்ரஸும் இன்னைக்கு சாதகமாக இருந்தது நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி மிட் கேப் ஸ்மால் கேப் நிறுவனங்களும் நன்றாகவே வலிமை காட்டி கொண்டு வருகிறது. அதாவது குறிப்பாக ஸ்மால் கேப் சொல்லணும் பெரிய வீழ்ச்சி அடைந்த பிறகு அந்த ரெக்கவரியும் அப்படின்றது ஒரு நல்ல ரெக்கவரியாக தான் இருந்துகிட்டு இருக்கு. அதை ஒட்டி மிட் கேப் கம்பெனிஸும் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து ஒரு வேல்யூ பையிங் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த விலை இன்னைக்கு இறங்குனது, நேற்று இறங்குனது, இதெல்லாம் உபயோகம் பண்ணி ஓரளவுக்கு தற்போது ஏறக்குறைய எல்லா துறைகளுமே சற்றே வலிமை காட்டுவதாக எடுத்துக்கொள்ளலாம்.
Okay sir. So இன்னைக்கு வந்து மார்க்கெட் எப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்றத சார் சொல்லிட்டாரு. ஸோ இன்னும் நம்ம வந்து விரிவான மார்க்கெட்டை சண்டே வந்து பார்க்கலாம். சார், நம்மளோட அடுத்த கிளாஸஸ் சொல்லிடுங்க சார்.
ஆமாம், வர சண்டே அன்னைக்கு பேசிக்ஸ் வகுப்பு இருக்குது. நான் திரும்பவும் நினைவுபடுத்துகிறேன், இந்த பேசிக்ஸ் வகுப்பை கொஞ்சம் நம்ம ரீடியூன் பண்ணியிருக்கிறோம். அதனால் சந்தையில் புதுசாக வந்தவங்களாகட்டும் இல்லை புதுசாக வர இருக்கிறவங்களாகட்டும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே கொஞ்சம் இந்த ஒரு நிகழ்ச்சி அப்படின்றத சரியாக பயன்படுத்தி அவங்களுக்கு ஃபினான்ஷியல் லிட்ரஸி அப்படின்றது ஒரு ஆரம்ப புள்ளியை கொடுக்கணும்னு நம்ம நேயர்களுக்கு ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். ஸோ இந்த பேசிக்ஸ் வகுப்புன்றது வர சண்டே அன்னைக்கு காலையில் 9 மணிக்கு ஆரம்பித்து 1:30 மணி வரைக்கும் தமிழில் நான் தான் எடுக்கிறேன். ஸோ இந்த நிகழ்ச்சியை தவறாமல் எல்லா நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். ரெண்டாவது, மண்டேலேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட் ஃபார் லிவிங் அப்படின்னு சொல்லக்கூடிய மென்டார்ஷிப் ப்ரோக்ராம் இருக்குது. இது முழுக்க முழுக்க பங்கு சந்தையில் ஒரு முழுமையான திறமையை வளர்த்துக் கொள்வதற்கான ஸ்கில் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதை வளர்த்துக் கொள்வதன் மூலமாக நமக்கு எல்லா காலகட்டத்திலும், நமக்கு வயசான காலத்திலையும் வேலை இல்லைனாலும் இந்த லேர்னிங் அப்படின்றது கண்டிப்பாக ஒரு பங்கு சந்தையை சரியாக பயன்படுத்தி பணம் பண்ணுவதற்கான வாய்ப்புகளை அடையாளம் காட்டும். இது முழுக்க முழுக்க இன்ஸ்டிடியூஷன்ஸ் எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்றத அதை எப்படி நம்ம கற்றுக்கிட்டு அவங்கள மாதிரி என்ட்ரி கொடுக்கலாம், எக்ஸிட் கொடுக்கலான்றதுக்கான ஒரு பயிற்சி வகுப்பு. இது இன்ட்ராடே, ஸ்விங்கு, இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாருக்குமே பொருந்தும்.
Okay sir. So புது புது கிளாஸஸ்லாம் வேறு வந்திருக்கு. இன்னும் யார் யாருக்கு ஷேர் மார்க்கெட்டில் இவ்வளோ நாலேஜ் இருக்கோ அந்தந்த கிளாஸை நீங்கள் வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். டீட்டெயில்ஸ் வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணால் கூட உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி வைப்பாங்க. அண்ட் இந்த இயர் எண்டுக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். இன்னும் யாரெல்லாம் வந்து இந்த வருஷம் நான் வந்து இதை இவ்வளோ லாஸ் பண்ணியிருக்கேன், அடுத்த வருஷம் 26லயாவது நான் நல்லா வந்து ப்ராஃபிட் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒரு விஷயத்த கற்றுக்கிட்டு பண்ணுங்க. ஸோ அதுக்கான வாய்ப்பு தான் வந்து சார் கொடுத்துட்டு இருக்காரு. நம்ம வியூவர்ஸ்க்கு நிறைய ஆஃபர்ஸும் போயிட்டு இருக்கு. ஸோ வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.